வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கே அல்வா கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக வட்டாரம் இப்போ நினைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க பாஜக மேல் இடமெல்லாம். ஜனவரி மாதம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம் பண்ண போகிறாரு. அதுக்குள்ளே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு சிறு சிறு சமுதாய கட்சிகள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா சொல்கிற எந்த விதமான கண்டிஷனையுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அமித்ஷா பேச்சை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. தொகுதி பங்கீடு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் வேட்பாளர் தேர்வு பிரச்சனையாக இருக்குது. ஒன்றுமே பண்ணாமல் NAYINAR NAGENDRAN இருக்கிறாரு. என்ன தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை NAYINAR NAGENDRAN கூப்பிட்டு வச்சு பேசினா, NAYINAR NAGENDRAN எடப்பாடி பழனிசாமி எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பிடுகு முத்தரையர் சுவான் மாறானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தபால் தலையெல்லாம் துணை ஜனாதிபதி மூலமாக வெளியிட்டாங்க. வெளியிட்டு ஒரே ஸ்டேஜில் வந்து ரெண்டு பேருமே எதிரும் புதிருமாக இருக்கிற செல்வகுமார் அப்புறமா ஆர்வி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஒரே மேடையில் உட்கார வச்சு அந்த சமுதாயத்தினர் ஓட்டு பிரிஞ்சு கிடக்கிற அந்த சமுதாயத்தினர் ஓட்டு இவங்க குரூப்பு இந்த குரூப்பு அப்படின்னு இருக்கிறத தாண்டி எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரு இதாக சார் நமக்கு வரும், வாக்கு வங்கி வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து ஒரு உட்கார வச்சு ஒரு சிறப்பெல்லாம் செஞ்சாங்க. அந்த முத்திரை சமுதாய ஓட்டுகள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதே போல் இந்த விஷயமெல்லாம் இந்த எஸ்ஐஆர் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா கேரளா, ஆந்திரா, கோவா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஐஆர் பணிக்கு ANNAMALAI யை நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த பணி சம்பந்தமாக வந்து அவர் டெல்லி வந்திருந்த போது கூட அமித்ஷா அவர்கிட்ட வந்து பேசியிருந்தார். அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா இப்போ முத்திரை சமுதாயத்தை சேர்த்தாச்சு, ஒருங்கிணைச்சாச்சு, அவங்கள வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரலாம், அவங்களுக்கு ஒரு 2 சீட்டை கொடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா முக்குலத்து சமுதாய ஓட்டுகளையும் வந்து நம்ம சேர்க்கணுங்க, இல்லைன்னா நம்ம தென் மாவட்டங்களை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க நம்ம மேலே ரொம்ப கடுப்பில் இருக்கிறாங்க, எரிச்சலில் இருக்கிறாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து வந்து அவங்க சப்போர்ட் பண்ணலை, ஆதரவு கொடுக்கல. அவர் வந்து கட்சிக்குள்ளே வந்து நான் முக்குலத்து சமுதாய மக்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறேன், முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவங்க யாருமே வந்து முக்குலத்து சமுதாயத்து முகமாக அவங்க யாரையுமே பார்க்கல. சசிகலாவை பார்க்குறாங்க, ஓபிஎஸ்ஸை பார்க்குறாங்க, டிடிவி தினகரனை பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு கட்சிக்குள்ளே கூட்டணிக்குள்ளே ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார். சசிகலாவுக்கும் கொடுக்கணும் அப்படின்னார். அதே போல் கிருஷ்ணசாமி அவருக்கும் சில கூட்டணிகளை கொண்டு வரணும், சில கூடுதலான சீட்டுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருக்கார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் ரெண்டாம் இடங்களில் வந்துச்சு இல்லை பாஜக. அதில் இருக்க சட்டமன்ற தொகுதிகளில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சொல்லி ஒரு 65 தொகுதிகள்லாம் எடுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ADMK ஜெயிச்ச தொகுதி தான். குறிப்பாக கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்குறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாகவே பிடிக்கல.
ஆனால் வந்து என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. NAYINAR NAGENDRAN தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கார்ல. ANNAMALAI இருந்தால் தான் அவருக்கு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்த மாட்டார். ANNAMALAI மேலே அவருக்கு ரொம்ப காண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு. அதனால் எடப்பாடி பழனிசாமிகிட்ட NAYINAR NAGENDRAN விட்டே பேச விட்டாங்க. நயினார் நாகேந்திரன்ட்ட போய் பேசினார். பேசும்போதே வந்து அவர் வந்து இப்போ சமீபத்தில் பேசினார்ல, நாங்கள் அரசியல் ரீதியாக எதுவுமே பேசலை அப்படின்னாரு. தேர்தல் நெருங்கிருச்சு, அரசியல் ரீதியாக எதுவுமே பேசலை அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியுமா? அரசியல் சம்மந்தமாக தான் பேசினார். அது வந்து என்னென்னா எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வந்து சம்மதிக்கலை, அவர் பேசினது எதையுமே கேட்கல. அப்போ வந்து NAYINAR NAGENDRAN எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன பேசினார் அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் இவங்க இவர் எல்லாத்தையுமே கூட்டணிக்குள்ளே கட்சிக்குள்ளே கொண்டு வரணும், அதே போல் கிருஷ்ணசாமியும் வந்து ஒரு கௌரவமான எண்ணிக்கையில் சீட்டு கொடுத்து அவங்களையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி NAYINAR NAGENDRAN சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சாருன்னா, கட்சிக்குள்ளெல்லாம் நான் யாரையும் கொண்டு வர முடியாதுங்க, சேர்க்க முடியாதுங்க, ஓபிஎஸ்ஸை தான் கட்சிக்குள்ளே சேர்க்கணும்னு சொல்லியிருந்தார். அதெல்லாம் சேர்க்க முடியாதுங்க, துரோகிகளுக்கெல்லாம் கட்சிக்குள்ளே இடமே கிடையாது, இதை பொதுக்குழுவிலே நாங்கள் வந்து ஒரு தீர்மானமாக போட்டு நிறைவேற்றிட்டோமே, அப்புறம் எப்படி அவங்கள சேர்ப்போம்? அதெல்லாம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. தினகரன், ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரையும் கூடயும் எந்த ஸ்டேஜ் மேலே ஏறீங்களோ, நீங்கள் கூட்டணி கட்சி சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் போடுவீங்கல்ல பிரதமர் வந்தோடனே, அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து ஓபிஎஸ், TTV DINAKARAN இவங்களை எல்லாத்தையும் ஒரே மேடையில் ஏற்றுவீங்கல்ல, அந்த மேடையில் நான் ஏற மாட்டேன். அப்படியே நீங்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாலும் அந்த மேடையில் நான் ஏற முடியாது, ஏற மாட்டேன், ஏறினா அது எனக்கு அவமரியாதை, கௌரவம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதே போல் ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்குள்ளே வராரு அப்படின்னா நான் அதுக்கு ஓகே சொல்லணும் அப்படின்னம்னா, நீங்கள் நினச்சிங்க அப்படின்னம்னா, இது வரைக்குமே அவர் அதிமுக தொடர்பாக தொடுக்கப்பட்ட வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கு எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கணும். அவர் வந்து என்னை முதலமைச்சர் வேட்பாளராக TTV DINAKARAN வந்து செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடத்தி அதில் வந்து எடப்பாடி பழனிசாமியை நான் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டேன், அவர் போல் ஒரு நல்லவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லணும். அப்படி சொன்னால் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார், NAYINAR NAGENDRAN சொல்லியிருக்காரு. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஓபிஎஸ் எப்படி அவர் வழக்கெல்லாம் தொடுத்து கெடுத்து எல்லாம் வச்சிருக்கிறாரு, இவர் வந்து கட்சிக்குள்ளே சேர்த்துட்டு முக்கியமான பொறுப்புகள் அவைத்தலைவர் பதவி பொறுப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வழக்குகள்லாம் வாபஸ் வாங்குங்கன்னு சொன்னால் அவர் வழக்குகள் வாபஸ் வாங்க போகிறாரு. இவரை சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காகவே வழக்குகள் வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனை வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள், செய்தியாளர் கூப்பிட்டு வச்சு சொல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கவும் மாட்டாங்க, ஏற்றுக்க எப்படி முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கண்டிஷன். இதனால் என்ன சொல்ல வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களெல்லாம் நாங்கள் கட்சிக்குள்ளேயோ கூட்டணிக்குள்ளேயோ சேர்க்க மாட்டோம், இதுக்கெல்லாம் ஏற்றுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க மானம் கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுறாரு. இது வந்து முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் வந்து நமக்கு கிடைக்காதங்க. இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா, தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா முக்குலத்து சமுதாய மக்கள், தென் மாவட்ட மக்கள் இவங்க பெருசாக வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம வந்து வேணா உதயகுமாரை வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்லாம் நியமனம் பண்ணிக்கலாம், எதிர்கட்சி துணை தலைவர் அப்படின்னு கொடுத்துக்கலாம். அதெல்லாம் பெருசாக அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. உதயகுமாரே வந்து துரோகின்னு தான் சொல்லிட்டு கிடக்குறாங்க, இந்த சமுதாய துரோகி அப்படின்னு பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவர்கிட்ட போய் என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா அப்படின்னோடனே அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு, இந்தாங்க NAYINAR NAGENDRAN, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலை கொடுக்குறாரு. என்னென்னா அவர் சர்வே எடுத்துருக்கிறார். நான் அவர் எடுத்த சர்வேயில் வந்து 200 தொகுதிக்கு மேலே அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை காட்டிட்டு எனக்கு ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ தேவையில்லை, முக்குலத்து சமுதாய மக்களோட ஓட்டு கூட எனக்கு தேவை கிடையாது, ஆனால் 200 தொகுதியில் நான் ஜெயிச்சிருவேன். இப்போ முக்குலத்து சமுதாய வேட்பாளர் நிற்கிறாங்கள, அவங்கவுங்க அந்தந்த சொந்த செல்வாக்கில் தான் அந்த தொகுதியில் நிற்கிறாங்க, அவங்களுக்காக ஓட்டு போடுவாங்கள்ல, அந்த ஓட்டை வச்சு நாங்கள் ஜெயிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, 200 தொகுதியை நாங்கள் வந்து ரொம்ப சாலிடாக ஜெயிச்சிருவோம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு 25 தொகுதி தரோம்ல, அந்த 25 தொகுதியிலையும் உங்களை ஜெயிக்க வச்சுருவோம் நாங்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. NAYINAR NAGENDRAN எவ்வளோ தொகுதி நாங்கள் கேட்க போகிறோம், பாஜக மேலிடம் எவ்வளோ தொகுதி கேட்க சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுக்க போகிற 25 தொகுதியிலையும் உங்களை ஜெயிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இது எப்படி இருந்திருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு? அவர் பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆகிட்டார். நீங்கள் சட்டமன்றத்துக்கு ஒரு 25 எம்எல்ஏக்கள் உங்கள் சார்பாக வருவீங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கார். இவர் ஆளுங்கட்சி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், இவர் NAYINAR NAGENDRAN எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு நினப்புல அவர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இவர் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். NAYINAR NAGENDRAN 65 தொகுதி கேட்டிருக்காங்கங்க, 65 தொகுதியை வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் என்னங்க, நீங்கள் ஓபிஎஸ், TTV DINAKARAN, அப்புறமா கிருஷ்ணசாமி, இது போல் சிறு சிறு கட்சிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து கூட்டணிகளை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி தொடர்பான எந்த பேச்சுவார்த்தையும் நீங்கள் ஆரம்பிக்கலை, நாங்கள் ஆரம்பித்தாலும் நீங்கள் பேசக்கூடாது, கூட்டணிக்கு தலைமை நாங்கள் தான் பேசுவோம், தொகுதி பங்கீட்டை நாங்கள் தான் பேசுவோம், முடிப்போம், அப்படி இப்படின்லாம் எல்லாமே பேசுகிறீங்க. ஆனால் அது சம்மந்தமாக எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கீங்களா? அது ரொம்ப டென்ஷன் ஆக்குதுங்க எல்லாத்துக்குமே. பாஜக மேலிடம் வந்து இன்னும் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கல அப்படின்னு நாங்கள் விருப்ப மனுவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பயங்கரமாக இதாகிட்டார். 15ஆம் தேதி வந்து அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது. கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி தொகுதி பங்கீட்டில் எல்லாம் இழுபறி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால அவர் வரவே இல்லை, இப்போ தள்ளி போட்டிருக்கிறாரு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்மளுக்கு வந்து கேம் விளாட்றாரா இல்லை நம்மளை ஏமாற்ற பார்க்குறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. அப்புறமா என்ன செய்கிறது, ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டிகிட்டு வரணும், பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்குது. ஆனால் NAYINAR NAGENDRAN எடப்பாடி பழனிசாமி NAYINAR NAGENDRAN வந்து அவர் டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் கட்சி இது கூட்டணியை விட்டு வெளியேறினதுக்கு NAYINAR NAGENDRAN தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் டிடிவி பிறந்த நாளைக்கு அவர் வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தார். NAYINAR NAGENDRAN 30 ஆண்டு கால நண்பர், என் நண்பர் அப்படின்னு சொல்லி எல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் வந்து அவர் வந்து அப்படியே தெம்பாக தான் இருக்கிறாரு, முறுக்கிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆமாம், முறுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து பணிஞ்சு போயிடக்கூடாது, இறங்கி போயிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு சுய மரியாதை, சுய கௌரவம் இருக்குல்ல, அது கண்டிப்பாக வேணும். இல்லை அப்படின்னா இறங்கி போகிறது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக உணர்ந்துருக்கிறாரு. இப்போ வந்து என்னென்னா அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அது 23ஆம் தேதி அதை அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவர் தனி கட்சி ஆரம்பித்தா அதிமுக கிளைம் பண்ண முடியாதுல்ல. அதனால் வந்து இவர் என்ன செய்கிறாரு, இவருடைய நண்பர் ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர், அவர் ஆரம்பித்த ஒரு கட்சியில் வந்து இவர் வந்து இணைய போகிறார். இவங்க குரூப் எல்லாமே இணைஞ்சு அவங்களுக்குன்னு ஒரு சின்னத்தை வாங்கி அந்த சின்னத்தின் மூலமாக தான் அவர் போட்டி போட போகிறார். ஆனால் அதிமுக கிளைம் பண்ண ஒரு விஷயம் இருக்குல்ல, அது தொடர்ந்து அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறாரு. ஒருவேளை அதிமுக திரும்பவும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னாலும் அமித்ஷா ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கிறார், நீங்கள் இப்படி செயல்படுங்க அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஸையும் தட்டி விட்டுருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவர் வந்து டெல்லியில் போய் அமித்ஷாட்ட என்ன பேசினார், வைத்தியலிங்கத்தையும் ஓபிஎஸ்ஸையும் தனக்கு சேர்ந்த ஆதரவாளர்கள் சிலர்கிட்டையும் வந்து அதிமுகவில் சேர்க்க சொல்லுங்கள், அதிமுகவில் நாங்கள் வர்றோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அவைத்தலைவர் பதவியில் ஓபிஎஸ்க்கு கொடுங்க, வைத்தியலிங்கத்துக்கு ஒரு முக்கியமான பதவியை கொடுங்க அப்படின்னு சொன்னதை வந்து எடப்பாடி பழனிசாமி நிராகரிச்சிட்டாரு. இப்போ தமிழ் மகன் ஹுசேனுக்கு உடல்நிலை சரியில்லை, தற்காலிகமாக வந்து டெம்பரவரியாக முனுசாமியை போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்து கொண்டு வந்து போடுறதுக்கு என்ன இருக்குது? ஆனால் அவர் சேர்க்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கட்சி காணா போகிறத பற்றி அவர் கவலையப்படல. திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்காகவே மெனக்கறாருங்கிற மாதிரி தான் அதிமுகக்குள்ளே இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து இப்போ வந்து அவர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலர் ரஞ்சித்தோட கட்சியில் தான் வந்து இணைஞ்சு செயல்படுவார். அதே போல் வைத்திலிங்கம் எல்லாமே சேருவாங்க. அவங்க தான் வந்து யாரோட கூட்டணி வைக்கிறதுங்கிறத முடிவு எடுப்பாங்க. இது வரைக்கும் என்டிஏ கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட அவங்க மைண்டில் இல்லை, சுத்தமாக இல்லை. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முறையில் தான் வந்து 2026 டிசம்பர் வரைக்குமே இருக்குது. அது தொடர்பாக தான் வழக்கெல்லாம் இன்னமும் போட்டிருக்கிறாரு. அது சம்மந்தமாக தான் எல்லாமே நடக்கும். இப்போ டெல்லி பாஜகவும் என்ன நினைக்குது அப்படின்னா, ஏதாவது ஒன்று பண்ணணும், பண்ணி கூட்டணிகளை வலுப்படுத்தணும். கூட்டணியை வலுப்படுத்தாமல் இப்படியெல்லாம் ஜெயிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்க சர்வே, அந்த சர்வே சொல்கிற 200 தொகுதி, இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய ஆதரவு, நம்மளுடைய அரசியல் டீமு, இவங்கெல்லாம் எடுக்கிறது வந்து நாங்கள் இங்கே ஜெயிச்சிருவோம், அங்கே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. உண்மையான கள நிலவரம் நமக்கு கொடுத்துருக்க ரிப்போர்ட்டு, அதிமுக எதிர்கட்சியாக கூட வரக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கிற கூட்டணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாஜக ஒரு 3% கீழே தான் ஓட்டு கிடைக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு சரிஞ்சிருச்சு. ANNAMALAI இருந்த வரைக்கும் நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தினாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாக்கு சதவீதம் குறையிற நிலைமையில இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா பைஜெயந்த் பாண்டா தனிப்பட்ட முறையில் போய் எல்லாத்துட்டையும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எல்லாத்தையுமே பேசினார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல. பைஜெயந்த் பாண்டா எப்படி போய் அவர் பாட்டு தனிப்பட்ட முறையில் பாமகட்ட பேசுகிறாரு, எல்லாத்துட்டையும் பேசுகிறாரு, தேமுதிகட்ட பேசுகிறாரு, இதெல்லாம் எப்படி நான் வந்து கூட்டணிக்குள்ளே அவங்களால சேர்க்கணுமா வேணாமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசித்து அதையும் NAYINAR NAGENDRAN சொல்லி NAYINAR NAGENDRAN போய் பைஜெயந்த் பாண்டா வந்து தனிப்பட்ட முறையில் எல்லா கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கீடு பண்ணுறது அப்படிங்கிற முடிவை எடப்பாடி பழனிசாமி தானே எடுக்கணும், அவர் எடப்பாடி பழனிசாமி கோச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி NAYINAR NAGENDRAN அமித்ஷாட்ட சொல்ல, சரி பைஜெயந்த் பாண்டா ஒரு ரெஸ்ட்டை கொடுத்துட்டு தங்கமணி வேலுமணிக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கார்ல பியூஷ் கோயல், அவங்கள பிடிச்சி நீங்கள் வந்து மேலிட பொறுப்பாளராக போய் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. தங்கமணி வேலுமணி என்ன பண்ணுவாங்க? அவங்க பேச்சை எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா? பியூஷ் கோயல் வந்து எல்லா நிறைய விஷயங்கள் தெரியும் எடப்பாடி பழனிசாமியை பற்றி. அதனால் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமியை பற்றி தெரிஞ்சாலுமே வந்து அவர் வந்து பெருசாக வந்து கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு தெரியல. இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாஜக மெகா கூட்டணி அமைக்கணும், திமுக திரும்பவும் ஆட்சியில் உட்காரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திமுக வேஸ் அதிமுக அப்படிங்கிறது இருந்து மாறி திமுக வேஸ் பாஜகன்னு போச்சு. இப்போ திமுக வேஸ் தாவேகான்னு போய் நிற்கிது. அவங்க தவெக தான் அடுத்து அவங்க திமுகவுக்கு ஒரு டஃப்பாக கொடுப்பாங்க போல இருக்குது. அதிமுக வந்து சும்மா அப்படியே வந்து பேப்பரில் எழுதி வச்சு சர்க்கரைன்னு எழுதி வச்சு நக்கிக்க வேண்டியதுதான், வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி அப்படி தான் நினச்சிக்கிட்டு அப்படி தான் நடக்குது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல. அமித்ஷாவும் வந்து பிரதமர் வேற நம்ம பிரச்சாரத்துக்கு போகிறோம், தமிழ்நாடை திரும்பவும் பீகார் மாதிரி மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வேற இப்போ நினப்பில் இருக்கிறாரு. அமித்ஷா வேற எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் கையெல்லாம் முறுக்கிக்கிட்டு வேலை பார்க்குறாரு. ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி எனக்கு என்னென்னா ஆயா ரிலாக்ஸாக கால் மேலே கால் போட்டுட்டு நான் ஜெயிச்சிருவேன், படுத்துக்கிட்டே ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியே அப்படியே இருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதிமுக வேஸ்ட்டாக போதியா அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள்லாம் நினைக்கிறாங்க. முக்குலத்து சமுதாய ஓட்டுகள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன்ட்ட எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிற இந்த விஷயத்த உங்களுடைய பார்வைக்கு விட்டுறோம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.